திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு காரியம், மிகவும் ஒரு அதி தீவிரமான சூழ்நிலையில் இருக்கிற நம்முடைய இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற போர் பதற்றமான சூழ்நிலை மிகவும் நெருக்கமான நிலையிலே மிகவும் பாதிப்பையும் அதிகப்படியான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதாக கூறப்படுகிற செய்தியை நான் அறிந்து கொண்டு இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாகிஸ்தானுடைய ஒலிபரப்பு மற்றும் தகவல் துறை அமைச்சர் 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்திற்குள்ளாக இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கலாம் என்கிற ஒரு செய்தியை அவர் அறிவித்திருக்கிறார். மட்டுமல்ல, துருக்கியிலிருந்து அங்குள்ள விமானங்கள், போர் விமானங்கள் C-130 Hercules என்று சொல்லப்படுகிற போர் விமானங்கள் அங்குள்ள கராச்சி பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். மட்டுமல்ல, போர் விமானங்கள் மட்டுமல்ல, போர் கவச உடைகள், பதனிடப்பட்ட உணவுப் பொருட்கள், இன்னமும் போர் மூழுகிற சூழ்நிலையில் என்னென்ன அத்தியாவசிய காரியங்கள் தேவைப்படுமோ அவைகளும் மட்டுமல்ல, தோட்டாக்கள், இன்னும் பல்வேறு விதமான ஆயுதங்கள், இவைகள் அனைத்தும் நம்முடைய தேசத்தை தாக்குவதற்காக துருக்கி நாட்டிலிருந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறிப்பாக இந்த ட்ரோன்கள், துருக்கியிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிற இந்த ட்ரோன்கள் இரும்பு பறவைகள் போல செயல்படக்கூடிய மட்டுமல்ல, ஏவுகணைகளை தாங்கி இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்களை உடைய மட்டுமல்ல, தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய அதிகப்படியான ஏவுகணைகளை கொண்டு செல்லக்கூடிய இந்த ட்ரோன்களால் இந்தியாவிற்கு பாதிப்பு ஏற்படலாம் என்கிற ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். 1945ஆம் ஆண்டிலே ஹிரோஷிமா நாகசாகி பகுதியிலே அமெரிக்கா தேசமானது நடத்திய அணு ஆயுத தாக்குதலிலே லட்சக்கணக்கான ஜனங்கள் உயிரிழந்து போனார்கள்.
இந்தியாவிலும் தற்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிகழ வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. இது எந்த விதத்திலும் நடைபெறாதபடி நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் இப்படிப்பட்ட அணு ஆயுத தாக்குதல்கள் நடைபெறும் பொழுது லட்சக்கணக்கான ஜனங்கள் உயிரிழப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதிகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகி எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை இந்தியாவில் நிகழாதபடி கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 25 கிலோ டன் இந்த அணு ஆயுத பொருளானது ஒரு தேசத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டால் சுமார் 7 லட்சத்திலிருந்து 20 லட்சத்திற்கும் அதிகமான ஜனங்கள் அந்த நொடிப்பொழுதிலேயே உயிரிழக்கக்கூடிய நிலை உண்டாகும் என்று கூறப்படுகிறது. China, America, Russia, England, France, India உட்பட 9 நாடுகளிடத்திலே இந்த அணு ஆயுதம் காணப்படுகிறது. ஆகவே பாகிஸ்தான் தற்போது அணு ஆயுதங்களை தேவைப்பட்டால் பயன்படுத்துவோம் என்று கூறியிருக்கிற செய்தியானது எந்த விதத்திலும் அழிவினை நம்முடைய தேசத்திலும் அந்த தேசத்திலும் உண்டாக்காதபடிக்கு கர்த்தர் இந்த போரை தடுத்து நிறுத்த நாம் ஜெபித்து வருகிறோம். தொடர்ந்து இப்பொழுதும் ஜெபிக்க போகிறோம். எந்த விதத்திலும் தவறான முடிவுகளை இரு தேசங்களும் எடுத்து விடாதபடி கர்த்தர் கிருபை தர, அழிவுக்குரிய இந்த அணு ஆயுத போர் எந்த விதத்திலும் நிகழ்ந்து விடாதபடி கர்த்தர் கிருபை தர பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாட்களிலே பகல்காம் பகுதியிலே நடத்தப்பட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளுடைய தாக்குதல் நிமித்தமாக தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை பகுதியிலே தாக்குதல்கள் நடைபெற்று வருகிற செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இப்பொழுதும் எந்த நேரத்திலும் போர் அறிவிக்கப்படலாம் என்கிற செய்தியை பாகிஸ்தானுடைய தகவல் தொழில் அமைச்சர் ஆண்டவரே தகப்பனே, எந்த விதத்திலும் எந்த நேரத்திலும் போர் நிகழலாம் என்று சொல்லி பாகிஸ்தானுடைய தகவல் ஒளிபரப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிற அந்த செய்தியை நாங்கள் அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த விதத்திலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்ந்து விடாதபடி இரு தேசங்களுக்கிடையிலே சமாதானத்தை கட்டளையிட ஜெபிக்கிறோம். இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு எந்த விதத்திலும் போர் மூளக்கூடிய சூழ்நிலை நிகழாதபடிக்கு இரக்கம் செஞ்சிருங்க ஆண்டவரே. வன்முறையை, இரத்தம் சிந்துதலை தேசங்களுக்குள்ளே கட்டவிழ்த்து விட போராடுகிற சத்துருக்களை அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களுடைய மத்திய அரசு சரியான முடிவெடுக்க, குறிப்பாக எங்களுடைய உள்துறை அமைச்சகம் ஆண்டவரே உள்துறை அமைச்சர், இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே தகப்பனே இந்த காரியத்திலே சரியான முடிவெடுக்க கிருபை தந்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அணு ஆயுத போர் எந்த விதத்திலும் இரு தேசங்களுக்கு இடையிலே உண்டாகாதபடிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும். அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகள், மிருகத்தின் கிரியைகள் கட்டப்பட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.